இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்து நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் இப்படி சொல்லுகிறது: யாக்கோபே, இஸ்ரவேலே, நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் நம்மை மறந்து விட்டார்கள் என்ற சூழ்நிலையிலே நீங்கள் காணப்படலாம். குறிப்பாக ஒரு மனிதனுக்குள்ளோ ஒரு மனுஷிக்குள்ளோ வியாதி வருகின்ற பொழுது அவர்களை குறித்த சிந்தை, அவர்களை குறித்த கரிசனை சில நாட்களுக்கு மாத்திரமே காணப்படுகிறது. பின்பு அவர்கள் எல்லாராலும் மறக்கப்பட்டு போகிற ஒரு நிலைப்பாட்டை நாம் காண முடியும். ஐயோ, என்னை பெற்றவர்கள் என்னை மறந்து விட்டார்களே என்று சொல்லுகிற பிள்ளைகள் உண்டு. அதே நேரத்திலே பெற்றோர்கள் பிள்ளைகள் என்னை மறந்து விட்டார்களே என்று சொல்லுகிற ஒரு நிலைப்பாட்டை நாம் காண முடியும். என்னுடைய பொருளாதார பிரச்சனையிலே என்னை எல்லாரும் மறந்து போனார்களே என்று சொல்லி எண்ணுகின்ற குடும்பங்கள் உண்டு. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் மீட்டு கொள்ளப்பட்டவர்கள், நீங்கள் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எனவே உலகமோ அல்லது உங்களுடைய உற்றார் உறவினர்களோ உங்களை மறந்தாலும் நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் விசுவாசிப்போம். கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஏனென்றால் அவர் உங்களை மறக்கவில்லை. ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாய் அவருடைய கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். ஆண்டவர் உங்களுக்காக பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறார். விசுவாசத்தோடு கூட அவரை நோக்கி பார்த்து எல்லா நன்மைகளையும் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் பேரிலே நினைவாயிருந்து உங்களை பலமாய் வழிநடத்துகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்களை மறப்பதில்லை என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறது. நீர் எங்களை உருவாக்குகிறவர் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறது. எல்லாராலும் மறக்கப்பட்ட நிலைமையிலே காணப்படுகிற நபர்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். கர்த்தர் என் பேரிலே நினைவாய் இருக்கிறார் என்ற விசுவாசத்தை அவர்களுக்குள்ளே கொடுப்பீராக. ஏற்ற காலத்திலே அவர்களை மேன்மைப்படுத்தும்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.